இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டூ பை டூ பிட் ஆகட்டும் இல்லை லைனிங் ப்ளவுஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம கழுத்து பட்டி ஜாயின் பண்ணுறது எப்படி ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வச்சு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து கால் இன்ச் கேப்பில் நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். கால் இன்ச் கரெக்டாக கேப் விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போடணும், சரிங்களா? அதாவது நல்ல பக்கத்து மேலே வச்சு ஸ்டிச் போடணும். இந்த மாதிரி ஒரே ஈவனாக இருக்கணும். கொஞ்சம் கூட கால் இன்ச்சுங்கிறது கொஞ்சம் ரெண்டு பாயிண்ட் கம்மி அதிகம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா தான் கழுத்துப்பட்டி உள்ளே ஹெம்மிங்கோ இல்லை ஸ்டிச்சோ பண்ணும்போது ஈவனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ கழுத்துக்கிட்ட திருப்பும்போது கழுத்து அந்த கிராஸ் பீஸை இழுத்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஸோ எண்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குட்டியாக ஃபோல்ட் பண்ணி ரஃப் அடித்து ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டிச் முடிஞ்சுது. அடுத்தது வந்து கச்சா போட்டுக்கணும். கச்சா போட்டால் தான் ப்ராப்பராக அது வந்து திரும்பும். இல்லைனா அங்கங்கே சுருக்கு சுருக்கமாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி இழுத்து தைச்ச மாதிரி ஆயிரும். ஸோ கச்சா போட்டு முடிச்சதையும் இங்கே பாருங்கள், திருப்பும்போது இந்த கால் இன்ச் அந்த நம்ம விட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுதான் இந்த ஃபோல்டிங்க்கு அழகாக நம்மளுக்கு காமிக்கும், சரிங்களா? அப்போது கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த கால் இன்ச் இதில் அந்த உள்ள துணி இருக்கும் இல்லைங்களா, அந்த துணியை வச்சு அப்படியே ஃபோல்ட் பண்ணணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு ஸ்டிச்சு ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டு முடிச்சிருங்க. ஸோ செகண்ட் ஸ்டிச் முடிஞ்சுது. ஸோ அந்த கால் இன்ச் கரெக்டாக தைச்சா தான் ஈவனாக இதே மாதிரி வருங்க, சரிங்களா? அடுத்தது தேர்டு ஸ்டிச்சுக்கு என்ன பண்ணோம்னா அந்த ரெண்டு ஸ்டிச் முடிஞ்சதையும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உள்ளே திரும்பிக்கும். ஸோ அப்படி திரும்பினதையுமே மேலே ஒரு ஸ்டிச்சு, ஒரே ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா ஹெம்மிங் பண்ணிக்கோங்க. பெரிய ஸ்டிச் போட்டிங்கன்னா, ரெண்டு ஸ்டிச் போட்டிங்கன்னா ஹெம்மிங் வந்து உங்களுக்கு தேவையில்லை. ஸோ ரெண்டு ஸ்டிச் தான் நான் வந்து இதில் போடுறேன், ஹெம்மிங் பண்ணலை. ஸோ அந்த கழுத்து கிட்ட திருப்பும் போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நம்ம வந்து திருப்பணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டிச் நல்லா ஒட்டியே போட்டுக்கணும், சரிங்களா? அந்த கழுத்தை ஒட்டி அந்த எண்ட்லேயே வந்து போடணும். செகண்ட் ஸ்டிச் வந்துட்டு ஃபூட் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபூட் ஒரு ஃபூட் அளவு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரே ஈவனாக வந்திருக்கு. ஸோ செகண்ட் ஸ்டிச் வந்துட்டு ஒரு ஃபூட் அளவு வச்சு ரஃப் அடித்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி பொறுமையாக நிதானமாக ஸ்டிச் பண்ணணும். இதில் கொஞ்சம் நல்லா தெரியும், நல்லா ஒரு ஃபூட் கரெக்டாக கேப் விட்டு ஸ்டிச் பண்ணணும். நம்ம கரெக்டாக அந்த கச்சா போட்டது எதுக்குன்னா, இந்த கரெக்டாக கழுத்து பீஸ் கிட்டேல வந்துட்டு அந்த சுருக்கம் இல்லைங்க இருக்குது இல்லைங்களா, அந்த கச்சா போட்டால் இந்த மாதிரி தைக்கும் போது அந்த சுருக்கம் வந்து விலகிக்கும். அப்படி கச்சா போடலை அப்படிங்கும்போது அந்த சுருக்கம் அப்படியே தான் இருக்கும். அப்போ அந்த சுருக்கத்து மேலேயே நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆயிரும், சரிங்களா? ஸோ கச்சா போடுறதுக்கு கண்டிப்பாக மறந்துடாதீங்க. ரெண்டு ஸ்டிச் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் இப்படி தான் இருக்கும். ஸோ நீட்டாக வந்துருச்சு. ஹெம்மிங் பண்ணுறீங்க ஒரு ஸ்டிச் மட்டும் போட்டு ஹெம்மிங் ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஸ்டிச்சை எடுத்து விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Thanks for watching.